Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டான கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டோட சிக்கன் 65 தாங்க செய்ய போகிறோம். இது போல் ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்க, இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டேனேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் முக்கியமாக மசாலா உதிராமல் மேலே கிறிஸ்பியாக வர்றதுக்கு முக்கியமான 2 டிப்ஸோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கிலோ அளவு க்ளீன் பண்ணின சிக்கனை இது போல் மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். போன்லெஸ் சிக்கனாக சேர்த்துக்கோங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம மிக்சட் மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறோம். சப்போஸ் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. முக்கியமாக உப்பு சேர்க்கும்போது கம்மியாக சேர்த்துக்கோங்க, கடைசியாக கூட தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து செய்யும்போது இந்த சிக்கன் 65 நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இது கூடவே 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். அரை லெமனை ஜூஸை மட்டும் இது போல் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த லெமன் ஜூஸோட கருவேப்பிலை இலைகள் இது எல்லாமே சேர்ந்து ஊறி வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதே போல் பொரித்து சாப்பிடும்போது நல்ல அந்த லைட்டாக புளிப்போட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயை சேர்த்துட்டு இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் எதுக்காக சேர்க்குறோன்னா அப்போ தான் மசாலாவை நல்லா ஒட்டி பிடிக்கும், எண்ணெயில் போடும்போது பிரியாமல் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட சப்போஸ் சிக்கன் 65 மசாலா இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பட் நீங்கள் சிக்கன் 65 மசாலா சேர்க்கும்போது உப்பை கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா 65 மசாலாவில் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால தான். இப்போ இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சா கூட இன்னும் நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ சூடான எண்ணெயில் நம்ம ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாம். அதே போல் நீங்கள் எண்ணெயில் போடும்போது தனித்தனியாக போடுங்க, அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக பொரிஞ்சு வரும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வெந்து மேலே கிறிஸ்பியாக இருக்கும். அதே போல் நீங்கள் சிக்கன் 65 மசாலா போடுற மாதிரி இருந்துச்சுன்னா சிக்கன் மசாலா தேவையில்லைங்க.
எண்ணெயில் போட்ட உடனே கிண்டி விடாமல் ஒரு நிமிஷத்துக்கு பிறகு இது போல் நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலாவில் கருவேப்பிலை இலைகள் நல்லா ஊறினதால் எண்ணெயில் பொரிக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வருதுங்க. மிஸ் பண்ணாமல் நான் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே சேர்த்து ட்ரை பண்ணுங்க. பாருங்க, மசாலா கொஞ்சம் கூட உதிரல, சூப்பராகவே வந்திருக்குது. நல்ல வாசனையாக இருக்குதுங்க. அதே போல் 1/4 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு தான் மசாலா சேர்த்துருக்குறோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே ப்ளஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக மசாலாவை கரெக்டான அளவில் சேர்த்தாதான் இது பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ இது நல்லா இது போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு இதனுடைய பபிள்ஸ் எல்லாம் முழுமையாக அடங்கின பிறகு இப்போ இது போல் எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் உங்களுக்கு கலர் தேவைப்பட்டுச்சுன்னா ஃபுட் கலர் ஆரஞ்சு கலரில் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சேர்த்தா போதுங்க. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம எல்லா சிக்கனையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா எண்ணெயில் போட்டு பக்குவமாக பொரித்து இதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ முக்கியமாக 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையை எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம இந்த சூடான எண்ணெயில் பொரிச்சிக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் பர்ஃபெக்டான அந்த பச்சை கலரில் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இது போல் நல்லா பொரிஞ்ச பிறகு இதை அப்படியே நம்ம இந்த சிக்கன் 65 மேலே தூவி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, நமக்கு நல்ல கலர்ஃபுல்லான பார்க்கவே சூப்பராக சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நான் சேர்த்துருக்கிற மசாலாவை கரெக்டான அளவில் நீங்களும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ள நல்ல சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் இன்னும் நிறைய மட்டன், சிக்கன், பிரியாணி வகைகள் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.